கொடுக்குறாங்க, ஒரு டிராஃப்ட் வைக்கிறாங்க. இந்த பார்ப்பா இதுதான் இடம், நீங்க வந்து இதை சரி பண்ணிக்கங்க, இதை பார்த்துக்கங்க அப்படின்னு வைக்கிறாங்க. இதோட முக்கியத்துவத்தை நான் சொல்லிட்டேன். இதுக்கு வரலாறு இருக்கு. அதனை நான் இந்த நான் இந்த நேரத்துல என்னால கவர் பண்ண முடியாது, சட்ட அந்தஸ்து இருக்கு. ஆனா நீங்க போயிட்டு உங்க உங்க கிரா சார்பதிவாளர் அலுவலகத்துல அல்லது இணையதளத்துல போயிட்டு பார்த்து டிராப்டை எடுத்து பார்த்து ஒரு வாலண்டியர் இருக்கீங்கன்னா உங்க கிராமத்துல இருக்கிற மொத்த மதிப்பையும் செக் பண்ணுங்க. சார் எப்படி பார்க்கணும், எப்படி பார்க்க வேண்டும்? சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பிற்கும் வெளியில் நிலவும் சந்தை மதிப்பிற்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்குதான்னு பார்க்கணும் முதல்ல. நான் இது வரைக்கும் முக்கியத்துவத்தை பற்றி சொன்னேன், இப்ப எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்கிறேன். சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பிற்கும் வெளியில் நிலவும் சந்தை மதிப்புக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்று கண்டிப்பாக செக் பண்ணுங்க. அதுல முரண்பாடுகள் இருந்தால் அதனை கடிதமாக எழுதுங்கள். வெகு விரைவில் இது சம்பந்தமாக தன்னார்வலர்களை இணைத்து கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த மனுக்களை அனுப்புகின்ற வேலையையும் ஒரு தளமாக செய்ய போறேன். அப்ப நீங்க என்ன தொடர்பு கொள்வதன் மூலமாக மட்டும்தான் இது நடக்கும். அப்ப முதல்ல நீங்க கமிட்டி பார்த்துட்டு நீங்க முதல்ல செய்ய வேண்டியது சந்தை மதிப்பு வழிகாட்டி மதிப்பிற்கும் வெளியில் நிலவும் மதிப்பிற்கும் சம்பந்தம் இருக்கிறதா, ஃபேர் வேல்யூ இருக்கா அப்படின்னு பாருங்க. தெரு மதிப்பிற்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கும் பொழுது, அதாவது உங்க கிராமத்துல தெருவும் இருக்கும், சர்வே எண்ணும் இருக்கும். தெரு மதிப்பு அதே ஒரே இடத்துக்கு தெருவுலயும் வேல்யூ போட்டிருப்பாங்க, சர்வே எண்லயும் வேல்யூ போட்டிருப்பாங்க. தெருவுலயும் வேல்யூ போட்டிருப்பாங்க, சர்வே எண்லயும் வேல்யூ போட்டிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது, தெருவுல மட்டும்தான் இருக்கணும். சர்வே எண்ல வேல்யூ போட்டிருந்தா அந்த இடத்துல தெரு மதிப்பை காண்க என்று இருக்கணும். நல்லா செக் பண்ணிக்கோங்க, நன்றாக செக் பண்ணிக்கோங்க. சில நேரம் உங்க தெருவே வராது, பேரே வராது, தெரு மதிப்புல உங்க பேரே வராது. அப்ப என்ன தெரியுமா சொல்லுவோம், அங்க பக்கத்து தெரு எது அதிகமா இருக்கோ அதை தான் நீ பதினையான்ருவான். நாளைக்கு பக்கத்து தெரு எண்பது அடி ரோட்ல நல்லா பெருசா இருக்கும், நாலாயிரம் ரூபாய் சதுரடி இருக்கும். நீங்க அதுல இருந்து கட் ரோடு பத்தடி சந்துல நீங்க இருப்பீங்க, அது ஒரு தெருவாவே அது கணக்குல வந்திருக்காது. அது கணக்குல வராத பொழுது நாளைக்கு நீங்க ஸ்டாம்ப் டியூட்டி கட்டணும்னா அந்த மெயின் ரோட்ல இருக்கிறதா கட்டணும், வேற வழி இல்லைன்றான்.
அது இல்லாட்டி இதை போய் திருத்தி அதுக்கப்புறம் இந்த டிஐஜி கிட்ட அப்பீல் போய் அவர் லெட்டர் கொடுத்து ஆர்டர் போட்டு அது உள்ள ஆட் பண்ணணும்னுவாங்க. இப்ப வாய்ப்பு இருக்கும் போது செய்யறதை விட்டுட்டு நிறைய நம்ம உங்களுடைய தந்தைமார்கள், உங்களுடைய உங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் முன்னோர்கள் அனைவரும் வாய்ப்பு நத்தம் நிலவரி திட்டத்துல வாய்ப்பு இருக்கும்போது கோட்டை விட்டுட்டு தூங்கிட்டு, யூடிஆர்ல வாய்ப்பு இருக்கும்போது கோட்டை விட்டுட்டு தூங்கிட்டு, ரைட்டுங்களா சொல்ல வர்றது, செட்டில்மெண்ட்ல வாய்ப்பு இருக்கும்போது தூங்கிட்டு, பூமி தானத்துல வாய்ப்பு கொடுக்கும்போது தூங்கிட்டு, ஒப்படை பட்டா அப்புறம் எலெக்ஷன் நேரத்துல நான் பட்டா கொடுக்குறேன்னு சொல்லும் போதெல்லாம் தூங்கிட்டு, அதுக்கப்புறம் கிளம்பி வர்றதுதான் நம்ம சாமானியனோட பொதுஜனங்களோட ஆஹ் நிலைமையா இருக்கு. அன்னைக்கு அவர்கள் எல்லாம் படிக்கவில்லை. தொண்ணூறுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி அவர்கள் படிக்கவில்லை, கல்வி அறிவு இல்லை. இப்பொழுது அனைவருமே வந்து உயர்நிலை கல்வி, உயர்கல்வி வேண்டாம், அடிப்படை கல்வி முடித்து விட்டீர்கள். அப்ப கற்றோன் வந்து என்ன பண்ணணும், அடுத்து அவன் சமூகத்தை நகர்த்தணும். அப்ப நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தலைன்னா அவர்களை அவர்களை குறை சொல்லிட்டு இருப்பான், எங்க அப்பா ஒழுங்கா அன்னைக்கே பண்ணாம விட்டான்னு சண்டை போட்டுட்டு இருக்கான். அதை தான் நாளை உங்கள் மகன்கள் உங்கள் வாரிசுகள் சொல்லுவாங்க, வீட்டுல உக்காந்துட்டு இருக்கும்போது ஒழுங்காவே இதெல்லாம் சரி பண்ணி வைக்கல, நான் போய் திருத்தம் இல்லைன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான் நாளைக்கு. அதனால உங்கள் தெருவிற்கு மதிப்பு இருக்கிறதா, உங்கள் தெருவிற்கு மதிப்பு இருக்கிறதா என்று பாருங்கள். நகராட்சி மாநகராட்சி தெருப்பட்டியலுடன் தெருவுல நகராட்சி மாநகராட்சியில ஒரு தெருப்பட்டியல் இருக்கு, லிஸ்ட் எடுங்க உங்க நகராட்சி மாநகர அந்த தெருப்பட்டியல் இருக்கிற எல்லா பேரும் இந்த மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் பதிவேட்டில் இருக்கான்னு பாருங்க. எல்லா பேரும் இந்த மார்க்கெட் வேல்யூ கைட்லைன்ல இருக்கிறதா என்று பாருங்கள் என்று பாருங்கள். அடுத்ததாக தெருவுக்கும் சர்வே எண்ணுக்கும் தனித்தனியாக தான் மதிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டேன். சில நேரத்துல சர்வே எண்ணில் தெருமதிப்பை போட்டிருப்பாங்க, மதிப்பு மட்டும் தெருமதிப்பு காண்கன்னு போட்டிருக்க மாட்டாங்க. சர்வே எண்ணுக்கு எப்போதுமே ஸ்ட்ரீட் வேல்யூ போடக்கூடாது. ஸ்ட்ரீட் வேல்யூ வேறு, புல எண் வேல்யூ வேறு. இது நிலத்தின் வகைப்பாடு, அது வீட்டு மனையின் வகைப்பாடு. அது போல மாறி போட்டிருப்பாங்க. தெருமதிப்பு இந்த பக்கம் வரணும், தெருமதிப்புல தெருமதிப்பு வரணும், புல எண்ணில் வரணும். இந்த தெருமதிப்பு என்பது தெருமதிப்பு காண்க என்பது இங்க புல எண்ணில் வரணும். ஆனா தெருமதிப்பு காண்க வராம தெருமதிப்போட வேல்யூ அங்க போட்டு விட்டுருப்பாங்க, அதுவும் தவறு. அடுத்து புறம்போக்கு நிலத்திற்கு மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் பண்ணி வச்சிருப்பாங்க. செக் பண்ணி செக் பண்ணி சரி பண்ணணும். புறம்போக்கு நிலத்திற்கு மார்க்கெட் வேல்யூ கைட்லைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
ஹெச்ஆர்என்சி வக்போர்டு நிலங்களுக்கு கைட்லைன் வேல்யூ எவ்வளவு போட்டிருக்காங்க கண்டிப்பா பாருங்க. ஏன்னால் அதனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வாடகை உயர்த்த போறாங்க. ஏற்கனவே அநியாய வாடகை உயர்த்தி கட்ட முடியாமல் அதுக்கப்புறம் காலி பண்ணுங்கன்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க வாடகை கட்ட முடியாதவங்களை. இது போன்ற இக்கட்டுக்கு அந்த சாமானியனை கொண்டு போயிட வேணாம். விளைநில வகைப்பாடு, நஞ்சை புஞ்சை கிளாசிபிகேஷன் தரிசு மாறி இருக்கிறதா பாருங்க. வகைப்பாடு மாறி இருக்கான்னு பாருங்க. குடியிருப்பு வகைப்பாடு, கலப்பினம் அல்லது வணிக பகுதி, ரெசிடென்சியல் வரும்போது வணிகம்னு இருக்கும், வணிகம்னு வரும்போது கலப்பினம்னு இருக்கும், அதெல்லாம் மாறி இருக்குதான்னு பாருங்க. உங்கள் பட்டா நிலங்களை அரசு வகைப்பாட்டுல சேர்த்திருக்க போறாங்க. ஒரு காலத்துல அது புறம்போக்கா இருந்திருக்கும். நீங்க ஒப்படை பட்டா மூலமாக நீங்க பட்டா வாங்கிட்டு இடத்துக்கு போயிருப்பீங்க. இன்னும் வழிகாட்டு அரசு நிலம் ஜீரோ காட்டிட்டு இருக்க போகுது. அப்ப அதனை செக் பண்ண வேணும். விடலின்றி இருக்குதான்னு பாருங்க. ஏதாவது உங்களுக்கு விட்டு போயிருக்கா, எல்லாம் சர்வே நம்பரு, தெரு நம்பரு, நஞ்சை புஞ்சை வகைப்பெறா எல்லாம் விட்டு போயிருக்கான்னு பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பகட்டு மதிப்பு. அங்க எவனோ ஒருத்தன் லோன் வாங்குறதுக்காக அதிகமா பண்ணியிருப்பான், அதற்கு பேரு பகட்டு மதிப்பு. அந்த வார்த்தையை பயன்படுத்துங்கள். அதனை மட்டும் நீங்கள் கருத்தில் கொள்ளக்கூடாது. அது பகட்டு மதிப்பு, அநியாய விலை அப்படின்னு சொல்லி மனு கொடுங்க. பகட்டு மதிப்பு இருக்கிறதா என்று பாருங்கள். அதே போல விளைநில மதிப்பு போடாமல் பக்கத்துல மனை இருப்பதால் விளைநிலத்திற்கு மனை மதிப்பு போட்டிருக்காங்களான்னு பாருங்க. கண்டிப்பா மனை மதிப்புக்கு விளைநில மதிப்பு அவர்கள் போட மாட்டார்கள். ஆனால் விளைநிலத்திற்கு மனை மதிப்பை அவர்கள் போடுவார்கள். அதனை செக் பண்ணுங்க. உங்க கிராமத்துல எது மிக குறைந்த மதிப்பு அதை செக் பண்ணுங்க. எது மிக அதிகமான மதிப்பு செக் பண்ணுங்க. ரெண்டுத்தையும் செக் பண்ணி சரியா தவறான்னு பாருங்க. விவசாய நிலை மதிப்பு, விவசாய நிலம் தேசிய நெடுஞ்சாலையில இருக்கு, மாநில சாலையில இருக்கு, மாவட்ட சாலையில இருக்கு, அதுக்கு என்ன மதிப்பு போட்டிருக்காங்க, அதுக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட் லேயருக்கு என்ன போட்டிருக்காங்க, ரெண்டாவது லேயருக்கு என்னத்தையும் ஒழுங்கா செக் பண்ணுங்க. முறையா இருக்கா முறையா இருக்கான்னு பாருங்க. முறையாக இருக்கிறதா என்று பாருங்கள். ஆக இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் புதுசா யாராவது லேஅவுட் போட்டிருப்பாங்க, ஊர் தெரு வந்திருக்கும், புது தெரு வந்திருக்கும், புது குடியிருப்பு வந்திருக்கும். ஒரு தெருல இருக்கும், அந்த தெரு அதோட நம்பர் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து வீடு இருக்கும், அது ஒரு சார்ந்த புதுசா உருவாக்கி இருப்பாங்க. அந்த தெருவுல பேர் கொடுத்துருப்பாங்க, ஆனா அந்த தெரு பஞ்சாயத்திலே சேர்த்திருக்க மாட்டாங்க. பஞ்சாயத்திலே சேர்க்காதனால அங்கேயும் சேர்ந்திருக்காது. அதெல்லாம் இம்மிடியட்டா கரெக்ஷன் பண்ணிடுங்க.
இதெல்லாம் பண்ணும் பொழுது, இதெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அரசு அரசு ஒரு வாய்ப்பை கொடுப்பது. இந்த நம்ம அறக்கட்டளையோட நோக்கம் என்ன? அரசு விதிக்கின்ற கொள்கைகளை சாமானியனுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். உயர்ந்தபட்ச அறிவை, உயர்ந்தபட்ச நாலேஜ் ஏசி அரங்கத்திற்குள்ளேயும் உயர் அதிகாரிகள் மத்தியிலும் பேசப்படுவதை சாமானியர்கள் நாம டிஸ்கஸ் பண்ணணும். அதுதான் வந்து அறக்கட்டளை நோக்கம். அதனாலதான் நான் வந்து இந்த இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறேன். இன்னும் இதுல சட்டம், இந்த வழிகாட்டி மதிப்போட சட்ட வரலாறு, ஏன்னா இவ்வளவு பேசுறோம், இது முக்கியம் பேசுறோம், அர சாமானியனுக்கு இது எவ்வளவு முக்கியம்னு பேசுறோம், அரசுக்கு இது எவ்வளவு முக்கியம் இழப்பு பேசுறோம், மக்களுக்கு எது பேசுறோம், நமக்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளணும்னு பேசுறோம். அது மட்டும் அல்லாமல் இதோட வரலாறு உங்களுக்கு தெரியணும். இது சம்பந்தமாக வீடியோக்கள் பத்து பத்து நிமிடங்களாக பதிவிடுக போகிற யூடியூப்ல, அதை கண்டிப்பா பாருங்க. அந்த அறிவு உங்களுக்கு நிச்சயமாக தேவை. அரசு அதிகாரிகளிடம் பேசும் பொழுது அது உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை நான் சொல்றேன். நான் இந்த இது அறிவிக்க போகிறார்கள் என்று போன மாதம் அரசு வழிகாட்டி மதிப்பு மாவட்டந்தோறும் அறிவிக்க போறாங்கன்னு சொன்னவுடன் எனக்கு தொ- சொந்த வேலை இருக்கிறது, சொந்த தொழில் இருக்கிறது, அதிகபட்சமான வேலை பளு இருந்தாலும் இதற்கு கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி இதை செய்ய வேண்டும் என்று என்னுடைய பிரச்சாரத்தை வீடியோக்கள் மூலமாக, வகுப்புகள் மூலமாக பிரச்சாரம் நேரடியாக போய் பேசுகிறேன். மீட்டிங் நடந்தா அங்க போய் பேசுவதன் மூலமாக நான் யாராவது ஒரு பத்து வாலண்டியருக்கு இல்ல நூறு வாலண்டியர் என்னால தன்னார்வலர் தயாராயிட்டா நூறு ஆயிரம் ஆகி அந்த நூறு பேரோட வேலை அவை வந்து அங்கு நமக்கு ஆயிரம் கடிதங்கள் போக வச்சிடும். அரசு யோசிக்கும், மக்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கிறாங்கன்ட்டு. அதற்கு இந்த அறக்கட்டளை பின்புலமாக இருக்கிறது, வேலை செய்யுது என்று இந்த சமூக நகர்வுக்கு ஒரு நல்ல வியாபார பிசினஸ் மேன் சமூகத்தையும் நகர்த்துவான். நல்ல தொழில் முனைவோன், பிசினஸ் வேற சமூக முன்னேற்றம் வேற கிடையாது. எல்லாம் இந்த நவீன காலத்திலே என்டர்பிரினர்ஷிப்ல சமூக நகர்வும் இதுலதான் இருக்கு. அப்போ நீங்களும் வந்து ஆவண எழுத்தராக இருக்கலாம், வழக்கறிஞர்களாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்களாக இருக்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள் நாம வாங்கின நிலம் உயர்ந்துருச்சுன்னு என்ன வேண்டாம், அது பொய்யான மதிப்பு என்று நிச்சயமா உங்களுக்கு தெரியும். அதனால வந்து மக்கள் அதனால வந்து மக்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள். வாங்குறதுக்கு திறன் குறைஞ்சிடும், வியாபாரம் இருக்காது, கேஷ் ஃப்ளோ இருக்காது, வியாபாரம் இருக்காது, கேஷ் ஃப்ளோ இருக்காது. அதனை புரிந்து கொண்டு அதனை தெரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வாய்ப்பினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது மட்டுமல்ல, நாளை யூடியூப்லையும் மறுநாள் ஃபேஸ்புக்லையும் நான் இந்த வகுப்பினை எடுக்கின்றேன். வாய்ப்பு இருக்கின்ற நண்பர்கள்.